ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடி செடி கொடிகளை பார்த்துட்ருக்கோம். இந்த பின்னாடி அவரைக்காய் போட்டிருக்கோம். ஒரு சாதாரண ஒரு குரோ பேக்கில் ரெண்டு அவரைக்காய் விதைகளை நட்டோம். அந்த ரெண்டு அவரைக்குமே வந்துருச்சு. இப்போ இந்த அவரைக்காவை கொத்து கொத்தாக கொடுத்துட்ருக்கு பாருங்கள். எவ்வளவு கொத்து கொத்தாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா அவரைக்காவும் இது கொடுத்துட்ருக்கு. இந்த பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து வேறு ஒன்றும் தேவையில்லைங்க. இதுக்கு தேவையானது ஒரு நல்ல மண் கலவை, ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு ஆட்டு உரம் வச்சு ஒரு கலவையை தயார் பண்ணி அதை ஒரு குரோ பேக்கில் வச்சு ஒரு ரெண்டு விதையை வச்சாலே போதும். ஆனால் ரெண்டு செடி வேணுமா மூணு விதையை வைக்கணும். மூணு விதை வைக்கும்போது ஒரு விதை வளராமல் போனால் கூட ரெண்டு செடி வளரும். சப்போஸ் அந்த மூணு செடியும் வந்துருச்சுன்னா அதில் ஒன்றை எடுத்து வேறு தொட்டியில் நட்டுக்கலாம். ஒரு தொட்டிக்கு ரெண்டு போதும். ரெண்டுக்கு மேலே இருந்தால் நல்லது தானே, கொத்து கொத்தாக வளரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. அந்த செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம போயிடும். அதனால் ரெண்டு செ செடிக்கு கொடிக்கு மேலே நம்ம பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். சிறப்பாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு ஆர்கானிக்கு ஃபுட்ஸு நமக்கு கிடைக்கிது. நமக்கு தேவையானதை நாம் தயாரிச்சுக்கிறோம். நமக்கு செலவுகள் குறையும். அப்போ மாடி தோட்டங்கிறது பூக்களை வளர்க்குறது மட்டும் இல்லை, காய்கறியும் வளர்க்கலாம். நம்ம இன்றைக்கி அவரைக்காய் பற்றி காமிக்கிறோம். அவரைக்காய் வந்து இப்படி சிறப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நம்ம மா மாடி தோட்டத்தில் எல்லாமே வளர்க்கலாம். இப்போ அவரைக்காய் வந்து நம்ம சொன்னோம். இதுக்கு என்ன வரும்னா அது பூச்சி தொல்லைகள் வரலாம். இதுக்கு வந்து நம்ம வேப்பெண்ணெயை வாரத்துக்கு ரெண்டு தடவை ஸ்ப்ரே பண்ணியிருந்தாலே இது அந்த பூச்சிகள் தொல்லை இல்லாமல் இருக்க. நம்ம தோட்டத்தில் பாருங்கள், பூச்சி தொல்லை எதுவுமே இல்லை, நல்லா வந்திருக்கு. காரணம் வந்து நம்ம வந்து அந்த வேப்பெண்ணெயை ஸ்ப்ரே பண்ணுறதுனால தான். நீங்களும் இந்த வேப்பெண்ணெயை நம்ம தவறாமல் ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு இந்த பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். உரம்னு எடுத்துக்கிட்டால் நம்ம வீட்டில் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை ஊற்றலாம். இல்லாட்டா டீ தூளை வந்து உபயோகிக்காத டீ தூளை கொஞ்சம் போட்டு தண்ணியை ஊற்றலாம். இதெல்லாம் ஒரு சிறந்த உரமாக பயன்படும். அப்படி இல்லை அப்படின்னா காப்பி தூளை நம்ம கலந்து ஊற்றலாம். கடுகு கூட தூளாக்கி செடியை சுற்றி போடும்போது வரலாம். அப்படி இல்லையா கடலை புண்ணாக்கை வந்து ஊற வச்சு நம்ம ஒரு நாள் கழிச்சு இந்த செடிக்கு ஊற்றும் போது செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். உங்கள்கிட்ட மீன் அமில எண்ணெய் பஞ்சகாவியாக இருந்தால் அதை கூட நம்ம என்ன பண்ணலாம், பத்துக்கு ஒன்றுங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இந்த மாதிரி நம்ம காய்கறிகளை பெறலாம். அவரைக்காய் மட்டும்தாங்க இல்லை, இன்னும் கத்திரிக்காய், மிளகாய் போன்ற காய்கறிகள்லாம் இருக்குது. அதையும் பார்க்கலாம் வாங்க.
நம்ம தோட்டத்தில் ரோஸ் எப்படி பூத்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம பயன்படுத்துகின்ற ஆர்கானிக் உரங்கள். எவ்வளோ முட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். பூக்கள் எவ்வளவு செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி பாருங்கள், கொத்து கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். கீழே பூ. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பயன்படுத்துகின்ற உரங்கள். நம்ம அவரைக்காய் மட்டும் இல்லை, நம்ம பூச்செடிகளுக்கும் சிறப்பாக கவனிக்கும் பொழுது இந்த மாதிரி பூக்கள் உங்களுக்கு தினத்துக்கும் கிடச்சிட்ருக்கும். அடுத்து காய்கறிகளை பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே ஒரு கொய்யா செடியை காமிக்கிறோம். அதில் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன செடியில் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது, உரங்களை பயன்படுத்தும் போது செடி சிறப்பான வளர்ச்சியை பெறும். நமக்கு தேவையான காய்கறிகளை ஆர்கானிக் முறையில் பண்ணலாம். ஒரு கொய்யா செடி ஒரு குரோ பேக்கில் பத்துக்கு பத்து குரோ பேக்கில் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய ஆர்கானிக் ஃபுட்டு தான். அடுத்த செடியை பார்க்கலாம் வாங்க. மிளகாய் செடியில் மிளகாய் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி மிளகாய் கொத்து கொத்தாக வளர்கிறதுக்கு என்ன காரணம்னா நம்மளுடைய ஆர்கானிக் ஃபுட்டு தான். இப்போ இந்த ஆர்கானிக் உரங்களை பயன்படுத்துறதுனால நமக்கு ஆர்கானிக் முறையில் இந்த மிளகாய் கிடைக்கிது. கத்திரிக்காய் செடியும் சிறப்பாக வந்திருக்கு. அதில் கத்திரிக்காய் நம்ம ஏற்கனவே அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ உள்ள கத்திரிக்காயை உங்களை காமிக்கிறோம் பாருங்கள். இந்த பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். காய்கள் பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். இங்கேயும் பாருங்கள். இது மாதிரி கத்திரிக்காய் வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த பாருங்கள். இது மாதிரி நம்ம இயற்கையிலேயே நம்ம என்ன பண்ணலாம்னா நமக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் எல்லாத்துலேயும் நம்ம வீட்டிலேயே பயன்படுத்தலாம். இதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணலாம்னா தேவையான எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த செம்பருத்தி செடியை பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எப்படி பூக்களை பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து நம்முடைய ஆர்கானிக் உரங்கள் தான். அப்போ நமக்கு பூ, காய், கனி எல்லாமே வந்து நமக்கு வேணும்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஆர்கானிக் உரங்களை பயன்படுத்தலாம். இந்த கொய்யா செடியை பாருங்கள், காயை பாருங்கள்.
இந்த கொய்யா செடி இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் நம்முடைய ஆர்கானிக் முறை தான். அப்போ ஆர்கானிக் முறைங்கிறது சிறந்தது. நம்ம ஆர்கானிக் முறையில் செடிகளை வளர்க்கும்போது நமக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள், பூக்கள் எல்லாமே கிடைக்கும். நாமளும் மாடி தோட்டத்தை அழகுபடுத்தலாம். இதே மாதிரி சின்ன சின்ன தொட்டியில் செடிகளை வளர்த்து நமக்கு தேவையான ஆர்கானிக் ஃபுட்டை நாமளே எடுத்துக்கலாம். இந்த ஆர்கானிக் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஐ பட்டனையும் தட்டி விடுங்க. Satha garden, thank you.